Ram Ram Sitaram.
Vainatheya நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு அழகான ஆன்மீக கதை கூறப்போகிறேன். நம்ம ஊர்ல நெத்தியில விபூதி குங்குமம் வைக்கிறோம். ஆனா உடம்பு முழுக்க ராம்னு எழுதிக்கிட்டு வாழ்ற மக்கள் இருக்காங்கன்னா நம்புவீங்களா? இவங்க தான் ராம்நாமி பழங்குடியினர். இந்தியாவுல சத்தீஸ்கர் மாநிலத்துல வாழ்ற ஒரு தனித்துவமான ஆன்மீக சமூக குழு. இவங்களோட வாழ்க்கையோட மையமே ராமநாமம் தான். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பராசுராமன்னு சொல்லப்படும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ராம பக்தரால இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த காலத்துல இவங்கள மாதிரி மக்களுக்கு கோவிலுக்குள்ள நுழைய அனுமதி கிடையாது. அப்போதான் ஒரு பெரிய சிந்தனை பிறந்தது. ராமன் எங்கும் இருக்கிறார், கோவிலே தேவையில்லை. ராம்நாமி மக்கள் ராமநாமத்தை உடலில் பச்சை குத்துதல், ஆடைகளில் எழுதுதல், வீடுகள், கொடிகள், புத்தகங்களில் பதித்தல் போன்ற முறைகளில் வெளிப்படுத்துறாங்க. சிலர் முகம், நெற்றி, கை, மார்பு என உடல் முழுக்க ராமனு பச்சை குத்தியிருப்பாங்க. இது ஃபேஷன் இல்ல, இது நம்பிக்கை. உடம்பே கோவில், ராமநாமமே பூஜை. இவங்க நம்பிக்கை ரொம்ப சிம்பிள். சாதி வேறுபாடு இல்ல, கோவில் வழிபாடு கட்டாயம் இல்ல, ராமநாமம்தான் மந்திரம், தெய்வம், வழி. ராமபக்தி பாடல்கள், குழு ஜபம், எளிமையான வாழ்க்கை, சமத்துவம், ஆன்மீக சுத்தம், சமூக ஒற்றுமை, இதுதான் இவங்களோட வாழ்க்கை. நாம கடவுளை தேடி ஓடுறோம். ஆனா இவங்க கடவுளையே வாழ்க்கையா மாற்றிட்டாங்க. இந்த ஆன்மீக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி உண்மையான ஆன்மீக கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராமநாமத்தை வாழ்க்கையா வாழ்ற இந்த மக்களை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுது? உங்க மனசுல வந்தத கமெண்ட்ல பகிருங்க.